இங்க ஒரு விவசாயி லோன் வாங்கி அதுல ஒரு டிராக்டர் வாங்குறாரு. தன்னோட பொண்ணோட படிப்புக்கு பணம் தேவைப்படுறதுனால அவரால டியூ கட்ட முடியாம போயிடுது. இவர்கிட்ட கடனை வசூலிக்க அந்த அதிகாரிங்க நேரா அவரோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. இவரும் எவ்வளவோ சொல்லி கெஞ்சி பாக்குறாரு. ஆனா அந்த அதிகாரிங்களோ இவரோட குடும்பத்துக்கு முன்னாடி ட்ரெஸ் அவுத்து இவர் அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம அந்த டிராக்டரையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்ப இந்த விவசாயி தன்னோட பொண்ணை வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த அவமானத்துல தற்கொலை பண்ணிக்கிறாரு. அவரோட பணத்தை பார்த்து அந்த குடும்பமே அழுதுகிட்டு இருக்கிறப்ப அங்க மறுபடியும் வந்த அதிகாரிங்க வட்டி பணம் வேணும்னு சொல்லிட்டு அவரோட பொண்டாட்டி கழுத்துல இருக்கிற தாலிய அறுத்துடுறாங்க. அதை பார்த்து கோவப்பட்ட அந்த பொண்ணு அந்த அதிகாரிய அடிச்சு கொன்னுடுறா. அடுத்ததா அந்த பொண்ணு ஒரு கேங்கோட சேர்ந்து ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணிடுறா. இப்ப அந்த கேங் லீடரோ அரசாங்கத்துக்கிட்ட பேசி விவசாயிங்க மேல இருக்கிற நாற்பதாயிரம் கோடிய ஒரு பிசினஸ் மேன் கிட்ட இருந்து வாங்கி அடைக்க சொல்றான். அப்படி அந்த பிசினஸ் மேன் காசை கொடுக்கலைன்னா ட்ரெயின்ல இருக்க அவரோட பொண்ணை கொன்னுடுவான்னு சொல்லி மிரட்டுறாங்க. அதனால அந்த பிசினஸ் மேன் நாற்பதாயிரம் கோடி ரூபாய கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கறாரு. அதனால விவசாயிங்களோட கடன் எல்லாம் தள்ளுபடி ஆகிடுது. இப்ப அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்கிற அந்த கேங்க பிடிக்கிறதுக்காக அங்க போலீஸ் அந்த ட்ரெயினை சுத்தி வளைச்சிடுறாங்க. இப்போ ட்ரெயினுக்குள்ள இருந்து வர பேசஞ்சர் எல்லாருமே அந்த கேங் லீடர் மாதிரி மாஸ்க் போட்டதுனால போலீஸால அவங்கள பிடிக்க முடியாம போயிடுது. அந்த கேங்ல இருக்க பொண்ணுங்க எல்லாருமே கைதிங்க தான். இவங்க வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் யாருக்கும் தெரியாம மறுபடியும் இந்த ஜெயிலுக்குள்ளேயே போயிடுறாங்க. அந்த கேங் லீடர் தான் அந்த ஜெயில்ல ஜெயிலரா வேலை பார்க்கறாரு. பேங்க்ல லோன் வாங்குறத பத்தின உங்களோட கருத்து என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.